நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். புறநானூறு அடுத்த பாடல் வேலி ஆயிரம் விளைக. இந்த பாடலை பாடியவர் கல்லாடனார். பாடப்பட்டோன் பொறையாற்று கிழான். பொறையாறு என்பது சோழ நாட்டில் கடற்கரையில் இருந்த ஒரு ஊர். இவனை பாடியவர் கல்லாடனார். இவன் புலவர்களுக்கு பெருமளவில் ஆதரவு அளித்த புரவலன். இந்த பாடல் இடம்பெற்றுள்ள திணை பாடாண். ஒருவருடைய புகழ், வலிமை, கொடை, அருள் ஆகிய நல்லியல்புகளை சிறப்பித்து கூறும் திணைதான் பாடாண் திணை. இந்த பாடல் இடம்பெற்றுள்ள துறை கடைநிலை, அரண்மனை வாயிலில் நின்று பாடுதல். பாடலின் பின்னணி. கல்லாடனார் முன்பு ஒரு முறை பொறையாற்று கிழானை கண்டு அவனிடம் பரிசு பெற்றவர். அவர் வடவேங்கட நாட்டை சார்ந்தவர். கல்லாடனார் வடவேங்கட நாட்டை சேர்ந்தவர். அங்கு வளம் குன்றி வறுமை மிகுந்தது. அதனால் ஒரு முறை பொறையாற்று கிழானை கண்டு பரிசு பெற்றதை அறிந்தவர்கள், கல்லாடனார் பொறையாற்று கிழானை கண்டு பரிசு பெற்றதை அறிந்தவர்கள் அவர் நிலையை கண்டு வருந்தி பொறையாற்று கிழானை நீ மறுபடியும் சந்தித்து அவரிடம் பரிசு பெறுமாறு கூறுறாங்க. அதனால் அவர்கள் கூறியதற்கேற்ப கல்லாடனார் பொறையாற்று கிழானை சந்திக்க சென்றார். அங்கு சென்று அவனை நீ உன் மனைவியுடன் இனிதாக உறங்குக என்றும் உன்னுடைய நாட்டில் வேலிக்கு ஆயிரம் களம் நெல் விளைந்து வளம் பெருகுக என்றும் வாழ்த்தினார். இந்த பாடலை வந்து புலவர் கல்லாடனார் தன் கூற்றாக இல்லாமல், தான் சொல்வதாக இல்லாமல், ஒரு பொருணன் கூற்றாக, ஒரு பொருணன் சொல்வதாக இந்த பாடலை அமைத்துள்ளார். பாடல்: தன் துளி பல பொழிந்து எழிலி இசைக்கும் விண்டு அனைய விண்தோய் பிறங்கல் முகடுற உயர்ந்த நெல்லின் மகிழ்வரப் பகடு தரு பெருவளம் வாழ்த்திப் பெற்ற திருந்தா மூரி பரந்துபடக் கெண்டி அரியல் ஆர்கையர் உண்டு இனிது உவக்கும் வேங்கட வைப்பின் வடபுலம் பசித்தென ஈங்கு வந்து இருத்த என் இரும்பேர் ஒக்கல் தீர்கை விடுக்கும் பண்பின் முதுகுடி நனந்தலை மூதூர் வினவலின் முன்னும் வந்தோன் மருங்கிலன் இன்னும் அளியன் ஆகலின் பொருநன் இவன் என நின்னுணர்ந்து அறியுநர் என் உணர்ந்து கூறக் காண்கு வந்திசிற் பெரும மாண்தக இருநீர்ப் பெருங்கழி நுழைமீன் அருந்தும்.
ததைந்த தூவியம் புதாஞ் சேர்க்கும் துதைந்த புன்னைச் செழுநகர் வரைப்பின் நெஞ்சமர் காதல் நின் வெய்யோளொடு இன்துயில் பெறுகதில் நீயே வளஞ்சால் துளிபதன் அறிந்து பொழிய வேலி ஆயிரம் விளைக நின் வயலே. பாடலின் விளக்கம். கல்லாடனார் வட வேங்கட நாட்டை சார்ந்தவர். அந்த வட வேங்கட நாடு எப்படி இருந்திருக்கு அப்படின்னா, குளிர்ந்த மழை துளிகளை மிக பெய்து மேகங்கள் முழங்கும் மழை போல எருதுகளின் உழைப்பால் அங்கே நெல் விளைந்து குவிந்திருந்தது. அந்த எருதுகளின் உழைப்பால் பெற்ற பெரும் வளத்தை மகிழ்ச்சியோடு வாழ்த்தி ஊன்கறியை சிறு சிறு துண்டுகளாக்கி அதை கள்ளோடு உண்டு அங்கே இருக்கின்ற மக்கள் கல்லாடனாரினுடைய சுற்றத்தார் மகிழ்ச்சியோடு வாழ்ந்து வந்தனர். அத்தகைய வேங்கட நாடு வறுமையுற்றது. அவர்களுடைய அந்த வறுமையை அறிந்த கல்லாடனாருக்கு தெரிந்தவர்கள், கல்லாடனாரை அறிந்தவர்கள், நீ இதற்கு முன்பு பொறையாற்று கிழானை சந்தித்து பொருள் பெற்று உன்னுடைய வறுமையை போக்கியுள்ளாய். அதை போல மீண்டும் பொறையாற்று கிழானை சந்தித்து அவனிடம் உன்னுடைய நிலையை எடுத்து கூறி பொருள் பெற்று உன்னுடைய மற்றும் உன்னுடைய சுற்றத்தாரின் வறுமையை போக்கிக்கொள் என்று கூறுறாங்க. அதை கேட்டு கல்லாடனார் பொறையாற்று கிழானை சந்திக்க வராரு. வந்து பொறையாற்று கிழானினுடைய அரண்மனையை பற்றி சொல்றாரு. எப்படின்னா, கல்லாடனார் பொறையாற்று கிழானிடம் வந்து, கரிய நீர் மிகுந்த பெரிய கழியில் மீன்களை தேடி உண்ணும் செறிந்த சிறகுகளை உடைய புதா என்னும் பறவைகள் தங்கும் அடர்ந்த புன்னை மரங்களை உடைய பெரிய அரண்மனையில் உன்மீது காதல் கொண்ட உன்னால் விரும்பப்பட்ட உன் மனைவியுடன் நீ இனிதாக உறங்குக. நெல் வளம் பெருகுமாறு தகுந்த காலத்தில் மழை பொழிந்து உன் நாட்டில் வேலிக்கு ஆயிரம் களம் நெல் விளைவதாக என்று கல்லாடனார் பொறையாற்றுக்கிழானை புகழ்ந்து பாடுகிறார். இந்த பாடலை புலவர் கல்லாடனார் தன் கூற்றாக இல்லாமல் ஒரு பொருணன் கூற்றாக அமைத்துள்ளார். நன்றி. வாழ்க வளத்துடன்.